Hello connecting channel people, நம்மளோட இசையமைப்பாளருக்குன்னு சொல்லி தனி சங்கம் இருக்குது. அது தனி சட்டமெல்லாம் ஏற்றி வச்சு அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அதோட தேர்தல் வந்து இப்போ நேற்று நடைபெற்றிருக்கு. அதோட தலைவர் யார் அப்படின்ற மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதோட ரிசல்ட்ஸை இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆல்ரெடி தலைவராக இருந்துட்டு இருந்த நம்மளோட தீனாவை தோற்கடித்து சபேசன் அப்படின்றவர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சபேசனுக்கு மொத்தமாக வந்து 318 ஓட்டுகள் வந்திருக்கு. தீனாவுக்கு மொத்தமாக 248 ஓட்டுகள் வந்திருக்கு. இதில் சபேசன் ஜெயிச்சு தீனாவை தோற்கடித்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நம்மளோட கங்கை அமரன் சார் தீனாவை பற்றி ஒரு சில சோசியல் மீடியாவில் சொன்ன தகவல்கள், இன்டர்வியூவில் சொன்ன தகவல்கள்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓட்டு போட்டு வெளியே வந்த நம்மளோட கங்கை அமரன் சார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இதில் வந்து முக்கியமாக நிற்க வேண்டியது, முக்கியமாக வந்து உட்கார வேண்டிய தலைவராக நம்மளோட இசைஞானி வந்து இளையராஜா சாரை தான் வந்து இருக்கணும். ஆனால் வந்து நம்மளோட தீனா வந்து அதில் நிறைய வந்து கொடூரங்கள்லாம் பண்ணிட்டாரு, நிறைய வந்து அவதூறுகள்லாம் பரப்பினால வந்து அவரால் வந்து இருக்க முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட வந்து தீனா வந்து பல வரைய மோசடிகளை பண்ணியிருக்காரு, பல வசூல்களை பண்ணியிருக்காரு. அது எல்லாத்தையுமே வந்து மறைக்கத்தான் வந்து இந்த தேர்தலையும் வெற்றி பெற வந்து அவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக எல்லா மீடியா எதிர்க்குமே வந்து தீனா ஒரு எச்சைக்கலை அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாரு. இது என்னப்பா இது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பணத்தில் நிறைய மோசடி பண்ணியிருக்காரு. அதனாலே வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு. நிறைய பேரோட இசையமைப்பாளரோட பேரெல்லாம் சொல்லி காசை வசூல் பண்ணி அவரோட சொந்த தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டாரு. ஆனால் வந்து கேட்ட தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன், அதாவது வந்து நலிவடைந்த இசையமைப்பாளர்களுக்கு உதவி பண்ண வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். பட் ஆனால் வந்து அதை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நடிகர் மனோ இருக்கார் இல்லையா, அவருமே வந்து என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MS Viswanathan அவர்கள் கூட வந்து நிறைய இயக்குநர்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இசையமைப்பாளர், நிறைய கலைஞர்கள்லாம் வந்து பாட்டு பாடியிருந்தாங்க. அவரு கூட இருந்த நிறைய இசையமைப்பாளர்களுக்கெல்லாம் வந்து காசு தரேன்னு சொல்லி தான் நம்மளோட தீனா வந்து வசூல் பண்ணாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த காசு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே போய் சேரவே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். கொரோனா டைமில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க ஃபேமிலியே நடுத்தெருக்கு வந்தது, சாப்பிடக்கூட கஷ்டப்பட்டாங்க, நோய்வாளி பற்றி ரொம்பவே வந்து கவலைப்பட்டிருந்தாங்க. அவங்களாம் காசு கொடுப்பாங்க, அவங்க என்ன உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே பண்ணவே இல்லை. நான் என்னோட சொந்த காசை போட்டு பண்ணியிருந்தேன். இசையமைப்பாளர் சங்கம் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. முதல்ல முதல்ல வந்து ஒர்க்கர்ஸுக்குன்னு சொல்லி உருவாக்கப்பட்ட சங்கம் இதுதான். ஆனால் வந்து மற்ற சங்கம்லாம் வந்து யாராவது ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் பணம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அவங்கள பார்த்துக்கிறாங்க சங்க உறுப்பினர்களை. இது வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது, இனிமேலாச்சும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோவும் வந்து அவரோட எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியா பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பண மோசடி அப்படின்றது இந்த வாட்டி வந்து தலைவர் வந்து அதை விசாரிப்பார். அது மட்டும் இல்லாமல் அதை கண்டிப்பாக வந்து மேல்முறையீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா வந்து பல லட்ச கோடிகள்லாம் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நம்ம பவதானிக்கிட்டே வந்து 80 லட்ச ரூபாய் வந்து கடனாக வாங்கி அதை இன்னும் வந்து என்ன பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரியும் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.